தயவு. பதிவு பதினாறு. திருவடி புகழ்ச்சி. திருவருட்பா முதல் திருமுறை திருவடி புகழ்ச்சி மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வரி எண் நாற்பத்தெட்டு. தகைக்கொள் பரமேச்சுரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம். தகைகொள் பரமேச்சுரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம். உரை விளக்கம். பரமேச்சுரன் சிறப்பும் உயர்வும் உடைய செல்வன். உலகியற் செல்வங்கள் எவையும் அருட்பெரும் செல்வத்திற்கு ஒப்பாகாது. பொருட்செல்வத்தாலும் யோக ஞான சித்தி செல்வங்களாலும் புகழ்பெற்ற ஈஸ்வரர்கள் எல்லாம் அநித்தியர்கள். குறைவற்ற நிறை அருட்செல்வத்துடன் பிற எவரையும் வாழ்வித்து கொண்டு என்றும் இன்புடன் விளங்குபவன்தான் இந்த பரமேஸ்வரன். உண்மையில் இம்மேலான ஈஸ்வர பட்டத்திற்கு முழு தகுதியுடையவன் இவன். ஆகையால் தான் இவன் தகைகொள் பரமேஸ்வரன் என்று போற்றப்பெறுகின்றார். அந்த பரமேஸ்வரன் இதுகாரும் உலகில் தன் அருட்பெருஞ்சோதியாகிய செல்வத்தை எல்லோரும் அடைந்து ஆனந்திக்கும்படியாக வழங்கிவிடாது பிறவற்றையே கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் ஒரு சிலருக்கு வழங்கி வந்தான். ஏனெனில் மனிதன் உளப்பரிபாகம் அடைந்திருக்கவில்லை. ஆதலின் அப்படி குறைபொருளே நிறைபொருளாய் கருதி கொண்டு பெற்றவர் பெற்றவற்றால் களிக்குத்தாடிவிட்டு கறந்து போயினர். அந்த பரமேஸ்வரன் தானே தன்னையே அருட்பெருஞ்சோதி செல்வமாய் பூரணமாய் வழங்கிவிட்டார் திரு அருட்பிரகாசருக்கு. இரண்டற்ற நிலையில் இரண்டற்ற நிலையில் அவரே இவராக உலகறிய வெளியாகியுள்ளார். இதுவே இன்று அவரது தகைகொள் பரமேஸ்வர பேரியல்பை உணர்த்துகின்றதாம்.
அடுத்து சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பற்பதம். சிவம் கந்தழி ஜோதியின் புனைப்பெயர் என முன் உணர்த்தப்பெற்றது. அது எங்கும் நிறை அகண்ட பேரொளி. அது எங்கும் நிறை அகண்ட பேரொளி என்பதும் அறியப்பெற்றது. அப்படி நிறை ஒளி கடவுள்தானே நம் ஒவ்வொருவரின் ஆன்மாவாய் திகழ்கின்றதும் மெய்யே. இவ்வுண்மையை உணர்ந்து அருளாலே பற்றி ஒன்றி அதுவானோர் என்றென்றும் அவரோடு கூடாமல் குடி விளங்குதல் சாத்தியம் சத்தியம். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். எங்கும் நிறை அகண்ட பேரொளி என்பதும் அது அறியப்பெற்றது. அப்படி நிறை ஒளி கடவுள்தானே நம் ஒவ்வொருவரின் ஆன்மாவாய் திகழ்கின்றதும் மெய்யே. இவ்வுண்மையை உணர்ந்து அருளாலே பற்றி ஒன்றி அதுவானோர் என்றென்றும் அவரோடு கூடாமல் கூடி விளங்குதல் சாத்தியம் சத்தியம். இன்று வெளிப்பட்டுள்ள சுத்த சன்மார்க்க அருட்பிரகாசத்தில் யாவும் உள்ளது உள்ளபடி தெரிய வருகின்றன. அவரை விட்டு அகலாது அவரை விட்டு அகலாது நாம் அவரோடு பிரிவர இருக்கும் உண்மை இப்பொழுதுதான் காண்கின்றோம். இதனால் நாம் ஆண்டவரோடு அன்றும் இன்றும் என்றும் பிரிவர இருக்கின்றது உண்மை என அறிகின்றோம். இம்முன்னிலை காரணமாகவே நம் பதி எங்கு முப்பிரானாய் மொழியப்பட்டு உள்ளார். பிரான் என்றால் பிரியாது இருப்பவன் என்றுதான் பொருள். ஆண்டவரை விட்டு எக்காலும் பிரியாது பிரிவர இருப்பது அவரது பேரருளே ஆகும். அந்த அருளாகிய அவருடைய தன்மைத்தான் நாம் என அறிகின்றோம். அந்த அருளாகிய அவருடைய தன்மையைத்தான் நாம் என அறிகின்றோம். முன்பு அருளறிவு விளங்காத போது இந்த தன்மை நாம் என அறியாமலே நாம் தன்மை பன்மை என்று இலக்கணம் படித்தோம்.
இப்போது அந்த தன் திருவருளே நம் அறிவாகி உணர்த்த நாமும் அவ்வறிவாலே அத்தன்மை நாம் என தெளிவு பெறுகின்றோம். ஆகவே அந்த அருளாம் தன்மையே நாம் என்று அறிய வேண்டும். இந்த அருள் மெய்யறிவு எவ்விடம் வெளிப்பட்டு திகழ்வது என்றால் அது நம் பகர வடிவ சிரநடு, அதாவது தலை நடு பீடத்தில்தான் ஆம். இங்கு இந்த அறிவு ஒளி கடவுள் பதமாகி திகழ்கின்றது. இதனையே இவன் செம்பொற்பதம் செம்பொற்பதம் என்கின்றார். இந்த பதம் அறியப்படாத வரை முளை நிலையில்தான் இருக்கின்றதாம். இந்நிலையில் மனிதன் கடவுள் காண்முளை, மனிதன் கடவுள் காண்முளை, அதாவது பிள்ளை, கைப்பிள்ளை ஆக இருக்கின்றனன். பக்குவமுற்று பக்குவமுற்று அருளறிவு ஏற்பட்ட போதுதான் மேற்படி பதநிலை வெளிப்பட்டு செம்பொற்பதமாக விளங்க காணலாகின்றது. அருட்பக்குவம்தான் பதம் என்றாலும் பொருந்துவதே. அடுத்தது வரி எண் நாற்பத்தொன்பது. தகவு பெரு நிற்பேத நிற்கம்பமாம் பராசக்தி வடிவாம் பொற்பதம். தகவு பெரு நிற்பேத நிற்கம்பமாம் பராசக்தி வடிவாம் பொற்பதம். உரை விளக்கம். முன்னடியில் சிவபதம் என மொழிந்து கடவுட் ஜோதியின் மூன்று நிலைகளை சொல்லி அது நம் அக அனுபவத்திற்காக அருளோடு வெளிப்பட்டு இலங்கது இலங்குவதையும் குறித்தார். அது நம் அக அனுபவத்திற்காக அருளோடு வெளிப்பட்டு இலங்குவதையும் குறித்தார். இப்பொழுது அந்த ஜோதியின் அருட்பெரும் சக்தியையே திருவடியாக வைத்து பதநிலையை உணர்த்துகின்றார். பெருஞ்சோதியின் பேரருட்சக்தியை பெருஞ்சோதியின் பேரருட்சக்தியை பராசக்தி என்கின்றார். எல்லா சக்திகளுக்கும் மேலானது அருட்பெரும் சக்தி என்பது குறிப்பு.
இந்த பராசக்தியும் அருட்பெருஞ்சோதி நிலையும் இரண்டாயில்லை, இரண்டற்ற ஒன்றாய் உள்ளதாம். அருள் ஒளி அருள் ஒளி ஒன்றே என சொல்ல முடியாது, இருபொருள் எனவும் காட்ட முடியாது. இந்த கடவுள் ஒளி அருள் மயமானது, அந்த அருள் ஒளி மயமானது. இந்த கடவுள் ஒளி அருள் மயமானது, அந்த அருள் ஒளி மயமானது. புறத்தில் ஒளியை மட்டும் காண முடியும், அகத்தில்தான் அருளை உணர வேண்டும். அப்போதுதான் அப்போது அப்போதுதான் அகம் புறம் அகம் புறம் எங்கும் அருள் ஒளியே நிரம்பியுள்ளதாய் கண்டுகொள்ளலாம். இப்படித்தான் முன்னடியில் ஜோதிபதத்தை சிவ செம்பொற் சேவடியாக சொன்னவர் இங்கு பராசக்தியாம் அருட்பதத்தை பொற்பதமாக புகழ்கின்றார். அகல்வான் நிறைந்துள்ள கடவுள் அருள் ஒளி மலை என நிலைத்தும் என்றும் மாற்றமில்லாது ஒருபடித்தாயும் இருப்பதாக முன்னமேயே அறிவிக்கப்பட்டுள்ளோம். அகல் வான் நிறைந்துள்ள, அதாவது அகண்ட ஆகாசம் முழுதும் நிறைந்துள்ள கடவுள் அருள் ஒளி மலையென நிலைத்தும் என்றும் மாற்றமில்லாது ஒருபடித்தாயும் இருப்பதாக முன்னமேயே அறிவிக்கப்பட்டுள்ளோம். இப்போது அந்த நிலையான ஜோதியோடு பிரிவர இருக்கும் அருட்பெரும் சக்தியை கூற வந்தவர் அது நிஷ்பேதம், நிஷ்கம்பம் அல்லது நிற்பேதம், நிற்கம்பம் என்று கூறுகின்றார். பேதம் என்றால் வேறுபாடு, மாறுபாடு. நிற்பேதம் எனின் மாறுபாடும் பேதமும் இல்லாதது, அது எப்போதும் வேறுபடாது ஒருபடித்தாய் இருப்பதை உணர்த்தும். இதுபோல் அந்த அருட்சக்தியும் தன் இயல் குணம் மாறாமல் நிற்கம்பமாம் சலனமும் அடையாமல் இருக்கின்றதாம். இதுபோல் அவரின் அருட்சக்தியும் தன் இயற்குணம் மாறாமல் நிற்கம்பமாம் சலனமும் அடையாமல் இருக்கின்றதாம். ஆம், உண்மையில் நித்த நிறைவாகி இருக்கும் ஜோதியும் அதன் தன்மையாகிய அருளும் ஒன்றாகி எப்போதும் மாற்றமில்லாமலும் சலனமடையாமலும் இருக்கின்றதாம். ஆம், உண்மையில் நித்த நிறைவாகி இருக்கும் ஜோதியும் அதன் தன்மையாகிய அருளும் ஒன்றாகி எப்போதும் மாற்றமில்லாமலும் சலனமடையாமலும் இருக்கின்றதாம். இதுதான் இரண்டன் தகையும் தகவுமான தகுதியை குறித்து இணைத்து காட்டியுள்ளார். இதுதான் இரண்டன் தகையும் தகவுமான தகுதியை குறித்து இணைத்து காட்டியுள்ளார். நிறை அருட்பெரும் ஜோதி நிறை அருட்பெருஞ்சோதி நித்தியமாயிருக்க அதில் புறப்பிரபஞ்சம் எத்தனையோ விதமாக விளக்கத்தோடும் செயலோடும் தோற்றுவதும் விளங்குவதும் மறைவதுமாயிருக்கின்றன. மனிதன் அருட்ஜோதியை அறிந்து அடைந்து வாழாதவரை மனிதன் அருட்ஜோதியை அறிந்து அடைந்து வாழாதவரை புற உலகில் பிறப்பதும் அவத்தைப்பட்டு அழிவதுமாக மேல் நியதிப்படி பிறப்புகளில் உழன்று கொண்டேதான் இருப்பான். ஆகவே அருள் ஒளி பதநிலை பெற்று வாழ வேண்டும் நாம் ஒவ்வொருவரும். அடுத்தது வரி எண் ஐம்பது. தக்க நிற்காடின்ய சம்வேதனாங்க சிற்சக்தி வடிவாம் பொற்பதம். தக்க நிற்காடின்ய சம்வேதனாங்க சிற்சக்தி வடிவாம் பொற்பதம். உரைவிளக்கம். மேல்நிலையில் அருட்பெருஞ்சோதி அப்படியே இருக்க அதன் சமூகத்தில் ஆன்மாக்கள் உடல் பெற்று வாழ்ந்து பக்குவமடைந்து கடவுள் நிலையை அனுபவத்தால் கொண்டு இன்பில் தழைக்க வேண்டியிருக்கின்றன. ஆன்ம வடிவமே சிற்சக்தியாகும். ஆன்ம வடிவமே சிற்சக்தியாகும். பக்குவமுற்ற ஆன்மாக்களில் அல்லது சிற்சக்தி விளங்கும் ஆன்ம சிற்றணுக்களில், அதாவது மனித ஆன்மாக்களில் நிற்காடின்யம் சம்வேதன அங்கம், கடினத்தன்மையற்ற நெகிழ்ச்சியோடு கூடிய இரக்கத்தன்மைதான் நிற்காடின்யம் எனப்படும். நிற்காடின்யம் சம்வேத சம்வேதன அங்கம்.
கடினத்தன்மையற்ற நெகிழ்ச்சியோடு கூடிய இரக்கத்தன்மைதான் நிற்காடின்யம் எனப்படும். நல்லறிவு செயலால் இன்பத்தை அனுபவிக்கும் அக உறுப்புக்கள் கொண்டதே சம்வேதன அங்கம் எனப்பட்டுள்ளது. இவையெல்லாம் திருவருளால் ஆன்மாவில் வெளியாகியுள்ள பொற்பதத்தின் வெளியீடுகளே ஆகும். மனிதனில் கடினத்தன்மையற்ற இலகிய உள்ளம் அமைத்து அன்பு செயலை வளர்க்கவும் அதனால் மெய்யின்பத்தை நுகரவும் வேண்டிய மனோகரண விளைவையும் ஏற்படுத்தியுள்ளது. கடவுள் ஏற்படுத்தியுள்ளது. கடவுள் திருவடியாம் பொற்பதம் அடைதற்கே என அறிதல் வேண்டும். மற்ற உயிரினங்களில் மற்ற உயிரினங்களில் இந்த அன்பு இன்ப விளைவுக்கு இடம் இல்லை. ஆதலின் அவ்வுயிர்கள் நியதிப்படி வாழ்ந்து மேல்நிலைக்கு ஏற்றப்பட்டு விடுகின்றன. மனிதன் மட்டும் மனிதன் மட்டும் அன்பு அறிவு இன்பச் செயலால் அன்பறிவின்பச் செயலால் அருள் நல வாழ்வு பெற வேண்டியவனாய் விதிக்கப்பட்டிருக்கின்றான். ஆகையால் மக்கள் சமுதாயம் ஜீவகாருண்ய நெறியை அவசியம் மேற்கொண்டு வாழ வேண்டியது கடவுள் ஆணையாம். அடுத்து வரி எண் ஐம்பத்தொன்னு. சாற்றரிய இச்சை ஞானம் கிரிய என்னும் முச்சத்தி வடிவாம் பொற்பதம். சாற்றரிய இச்சை ஞானம் கிரிய என்னும் முச்சத்தி வடிவாம் பொற்பதம். உரை விளக்கம். இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி ஆகிய இந்த மூன்று சக்திகளும் அருட்பதத்தினின்றே விளைந்துள்ளனவாம். இவற்றின் காரணகாரிய பயன்கள் சொல்லொண சொல்லொணாதவை என்ன எனப்படுகிறது. இந்த திரி சக்திகள் மனிதன் அல்லாத கீழின உயிர்களினிடத்து அவைகள் அறியாமலே செயல்படுகின்றன. அவற்றின்படி அவைகள் செயல்புரிந்து அவத்தைப்பட்டு அழிந்து விடுகின்றன. அழிந்த பின் உயர் பிறவிக்கு செலுத்தப்படுகின்றன. மக்கட்பிறப்பில் இம்முச்சக்திகளையும் அருள் ஞானத்தோடு செயல்படுத்த பழகிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. கடவுள் தயவின் பொருட்டே கடவுள் தயவின் பொருட்டே எதையும் இச்சித்தல், தயவு அடிப்படையில் சத்திசாரம் செய்து உண்மையை தெளிதல், தயா விளக்கத்திற்காகவே எதுவும் செய்தல் வேண்டும்.
இந்த திரி சக்திகளுக்கும் தோற்றுவாய் நம் அகப்பெரும் பதநிலையே ஆகும். அந்நிலையில் பொருந்திதான் இந்த இச்சை ஞானம் கிரியை செயல்படுதல் வேண்டும். அந்நிலையில் பொருந்திதான் இந்த இச்சை ஞானம் கிரியை செயல்படுத்தல் வேண்டும். அப்படி செய்யாது அப்படி செய்யாது தீவிர சக்தி வழிபாடு செய்வதாக சொல்லிக்கொண்டு அக உண்மை நிலை பொருந்தாமல் அக உண்மை நிலை பொருந்தாமல் புற ஆரவார கோலாகல பூஜா வழிபாடுகள் புற ஆறாவார கோலாகல பூஜா வழிபாடுகள் செய்வதால் மெய்ஞான ஆனந்த வாழ்வு சேரவே சேராது, சேரவே சேராது. இப்புறச்செயல்களை கண்டு சிலர் போற்றுவர், ஏத்துவர். ஆனால் எவரும் மெய்யான மெய்ஞான நிலைக்கு ஏற்றப்படார் ஏற்றப்படார். உண்மை அருள் அனுபவ ஞானத்தால் தான் உண்மை அருள் அனுபவ ஞானத்தால் தான் அந்த உயர்நிலை உற்று உயர்நலம் பெற்று உயர் இன்பில் ஓங்கலாம். அடுத்தது வரி எண் ஐம்பத்தி ரெண்டு. தடையிலா நிர்விடைய சிற்குண சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம். தடையிலா நிர்விடைய சிற்குண சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம். உரை விளக்கம். நம் கடவுள் பொற்பதத்தில் எழும் சக்தியை ஈண்டு வேறொரு வகையில் குறிக்கின்றார். இங்கும் மூன்று இயல் குறிக்கப்படுகின்றது. அவை: ஒன்று நிர்விடயம், இரண்டு சிற்குணம், மூன்று சிவானந்தம். ஒன்று நிர்விடயம், இரண்டு சிற்குணம், மூன்று சிவானந்தம். இதில் நிர்விடயம் அல்லது நிர்விஷயம் என்பது பொறிபுலன் பற்று இல்லாது தயவினால் செயலோடு வாழ்துதல். நிர்விடயம் அல்லது நிர்விஷயம் என்பது பொறிபுலன் பற்று இல்லாது தயவினால் செயலோடு வாழ்தல். சிற்குணம் அல்லது சித்குணம் ஆவது மெய்ஞானம், அதுவும் தயா ஞானமே. அடுத்தது சிவானந்தம். சிவானந்தம் மெய் இன்பமே. அருட்சக்தி திருவடி நிலை நின்று பயின்று வந்தால் அருட்சக்தி திருவடி நிலை அருட்சக்தி திருவடி நிலை நின்று பயின்று வந்தால் இங்கு குறிக்கப்பட்டுள்ள முச்சக்திகளின் விளைவு சுத்த பிரணவ ஞானதேக நிலை அடைவிக்கும் என்பது வள்ளல் திருவுள்ளமும் அனுபவமுமாம். அகம் ஒளிர் அகம் ஒளிர் பொற்பதம் என்னும் அருட்பெரும் திருவடியின் கண்ணின்று சத்து சித்து ஆனந்த சக்திகள் தோன்றி வெளியாகின்றனவாம். இவற்றை பொறிபுலன் அடக்கி அகநிலை பொருந்தி அசைவர நிற்கும் அமல யோகியர் அனுபவபூர்வமாக காண்கின்றார்கள். இவற்றை பொறிபுலன் அடக்கி அகநிலை பொருந்தி அசைவர நிற்கும் அமல யோகியர் அனுபவபூர்வமாக காண்கின்றார்கள். அப்படி கண்டவர்கள் அப்படியே அதிலேயே அழுந்தி ஆழ்ந்து அமிழ்ந்து மறைந்தே போய்விடுகின்றார்களாம். அதலின் அவர்களின் சச்சிதானந்த அனுபவம் அவர்களோடு மறைந்து போய்விடுகின்றது. அன்னோர் வாழ்வும் முடிந்து போகின்றது. இதுவல்ல ஆண்டவர் திருவுள்ளம், இதுவல்ல ஆண்டவர் திருவுள்ளம். சதானந்த நடம் புரிகின்றவர் மனிதனையும் அப்படி வாழச் செய்யவே திருவுளம் கொண்டு தன் உண்மையை காட்டிக் கொடுத்தான். ஆனால் ஆனால் மனிதன் உண்மை கண்டும் உண்மை கண்டும் அது கொண்டு வாழாது போயினால் அது பக்குவ குறைவே. இப்போது அந்த அகம் வளர் பொற்பதம் வாழ வைக்க வருகிறது மனிதனை. அகத்திருந்தவனை, அகத்தே இருந்தவனை அப்படி இருந்த வண்ணமே அனகமாக விரிந்து தடையிலாது பொறிபுலன் இச்சையற்ற சுத்த தயவோடு விளங்கும் சத்தும் சித்தும் ஆனந்தமும் வெளிப்படுத்தி கொண்டு வாழ ஆணை செய்கின்றதாம் அருட்சக்தி பொற்பதம். இந்த அனக வாழ்வு வாழத் தொடங்குகின்றவன் இந்த அனக வாழ்வு வாழத் தொடங்குகின்றவன் ஆனந்த பதியோடு பிரிவர இருந்து கொண்டு புறத்தும் அன்பின்பம் செய்து கொண்டு இருப்பான். அடுத்து வரி எண் ஐம்பத்தி மூன்று. தகுவிந்தை மோகினியை மானை அசைவிக்கும் ஒரு சக்தி வடிவாம் பொற்பதம்.
தகுவிந்தை மோகினியை மானை அசைவிக்கும் ஒரு சக்தி வடிவாம் பொற்பதம். உரைவிளக்கம். விந்து மோகினி மான். விந்து மோகினி மான் என்னும் மூன்றும் அக அருட்பெரும் சக்தியின் பிரிதொரு வெளியீடாம். அருட்ஜோதியில் ஜோதியே அரணாக விளங்க அருள் அரியாக திகழ்வதாம். திருமாலை பெருமாள் செய்யும் சக்தியாகவும் கூறுவர். திருமாலை பெருமாள், அதாவது அறியாமை பெருமயக்கம் செய்யும் சக்தியாகவும் கூறுவர். அபக்குவத்தில் திரு அருட்பெரும் சக்தி அப்படித்தான் தெரிகின்றது. உண்மையில் ஆன்ம இயற்கை அருள் ஒளி வண்ணமாக இருக்கின்றதாம். உண்மையில் ஆன்ம இயற்கை அருள் ஒளி வண்ணமாக இருக்கின்றதாம். அறிவு தெளிவு வந்தபோதுதான் அருட்சக்தியே அரியாக விந்து என்னும் ஒளியாக உள்ளதாம். இந்த விந்து விளக்கமே புற உடல் தோற்றம் கொண்டு விளங்கச் செய்கின்றது. மோகினி ஆவது மனதில் இச்சையை வளர்த்து பொய்யான போகத்தில் ஆழ்த்திடவும் பதி ஐக்கியம் கொண்டு மறைந்திடவும் இசைவிப்பது இம்மோகினி சக்தியாம். அடுத்தது மால். மால் அறிவு தெளிவு இல்லா மயக்க நிலையை அபக்குவத்தில் உண்டு பண்ணி, அறிவு தெளிவு இல்லாத மயக்க நிலையை அபக்குவத்தில் உண்டு பண்ணி பக்குவத்தில் ஞான விளக்க பேருடல் அனுபவம் பெறச் செய்வது. ஆகவே அருட்பெருஞ்சோதியின் இந்த திரி சக்திகளே மனிதனை உடல், உயிர், உணர்வு எனும் மூன்றையும் பக்குவப்படுத்த இப்படி விந்து, மோகினி, மான் என தோன்றி செயல்புரிகின்றதாம். முடிவில் சுத்தமாதி திரிதேகம் வழங்கிவிடுகின்றது சன்மார்க்க அனுபவம். மற்றபடி இந்த முச்சக்திகளை சுத்த மாயை, சுத்தாசுத்த மாயை, பிரகிருதி என கொண்டு, மற்றபடி இந்த முச்சக்திகளை சுத்தமாயை, சுத்தாசுத்தமாயை, பிரகிருதி என கொண்டு அவைகளை விட்டு மேல்நிலைக்கு செல்ல உதவுவதே இந்த சக்தி திருவடி என்பது அறிவு விளக்கமே அல்லாது அருள் அனுபவம் ஆகாவாம். இந்த அடியின் தலைப்பில் வந்த தகு, தகுவிந்தை, தகு என்ற அடைமொழியே இந்த திரி சக்திகளின் உயர் தகுதியை குறிக்க வந்ததாய் கொள்ள வேண்டியே ஆகும். பொய்கொடுத்த மனமாயா நிலை கடந்து பொய் கொடுத்த மன மாயாநிலை கடந்து பொன்மணி மேடைக்கு மேல் இருக்கும் ஒருவருக்கு சுத்த சன்மார்க்க உண்மை விளங்குவது இயல்பாம். தயவு.